കേരളക്കരയെ ഏറെ കണ്ണീരിലാഴ്ത്തിയ പ്രകൃതി ദുരന്തമാണ് കഴിഞ്ഞ ദിവസം വയനാട് സംഭവിച്ചത്. കാണാതായവർക്ക് വേണ്ടിയുള്ള തിരച്ചിൽ ഇന്നും തുടരുകയാണ്. വയനാടിന്റെ പുനരധിവാസവുമായി ബന്ധപ്പെട്ട് ലോകത്തിന്റെ നാനാഭാഗത്തു നിന്നും ഒരുപാട് സഹായങ്ങൾ വന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇതിന്റെ ഭാഗമായി പാണക്കാട് സാദിഖലി ശിഹാബ് തങ്ങളുടെ നേതൃത്വത്തിൽ കഴിഞ്ഞ ദിവസം ഫോർ വയനാട് എന്നൊരു ആപ്പ് ലോഞ്ച് ചെയ്യുകയുണ്ടായി. അതിശയകരമായ കാര്യം, 24 മണിക്കൂറിനുള്ളിൽ 3 കോടിയിലധികം രൂപയാണ് ഈ ആപ്പ് വഴി ലഭിച്ചത്. പ്രവാസി ലോകത്തു നിന്നും മലയാളികൾ മാത്രമല്ല, മറ്റു സംസ്ഥാനങ്ങളിലുള്ളവരും ഇങ്ങനെ സഹായം നൽകുന്നുണ്ട്. അപ്പൊ ഇപ്പൊ എന്റെ കൂടെയുള്ളത് ഫോർ വയനാട് ആപ്പ് വഴി സഹായം നൽകിയ തമിഴ്നാട് തേനി സ്വദേശി അയ്യപ്പനാണ്. അപ്പോൾ എന്തുകൊണ്ടാണ് ഈ ആപ്പ് വഴി തന്നെ സഹായം നൽകണമെന്ന് തീരുമാനിച്ചത്?
ஏன் அப்படின்னா, because of the Panakkad Thangalam family. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஆளுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கு. குவைத்தில் ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்கும்போது வந்து அங்கே கஷ்டப்பட்ட ஃபேமிலி ஒரு ஃபேமிலியை வந்து அவர் இங்கே கூப்பிட்டு வந்து பணம் கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த பாணக்காடு தங்களம் ஃபேமிலி அந்த ஒரு நியூஸ் கேட்டப்போ வந்து அவருடைய என்னுடைய ஃப்ரெண்டு வந்து சொன்னாப்படி, ஸோ அவங்க மூலியமாக அந்த தான் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அது எனக்கு ஒரு நம்பிக்கை. So it be the genuine, அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து போகிறது வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம டேரெக்டாக போய் நம்ம ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அவர் மூலியமாக பண்ணும்போது வந்து I know that அது பி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அது கரெக்டான மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேரும். அதில் எந்த ஒரு பைசாவும் வீணாகாமல் ஒரு கரெக்டாக ஜெனுவனாக இருக்குன்ற ஒரு என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கை மட்டும் இல்லை, என்னுடைய எல்லாரும் தெரியும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக அது நம்ம ஃப்ரெண்டு சொன்ன, அவர் என்கிட்ட சொன்னது, அது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொன்னார். இப்போ ஆல்மோஸ்ட் அவங்களே நல்லா ஒரு எங்கள் தமிழ் ஃப்ரெண்ட்ஸு, மற்ற ஸ்டேட்டுக்காரர், என்னுடைய ஆஃபீஸ் கொலீக்ஸு, ஸோ நாங்களும் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்கோம். ஸோ கேரளா வந்து சீக்கிரமாக வந்து மீண்டு வரணும். ஸோ அவங்க மக்களுக்காக வந்து நாங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணுறோம். இது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, it should be like இந்தியாவில் ஒரு பார்ட்டு, நம்ம ஒரு ஆர்கன்ஸ் மாதிரி தான். ஸோ அதில் நம்ம ஆர்கன்ஸ் கொஞ்சம் ஃபெயிலியராக ஒரு ஃபீல் இருந்தால் எப்படி இருக்கும்? So we are the Indian. So நம்ம இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பாகம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து அவரை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எல்லோரும் நம்ம சேர்ந்து கெட் டுகெதர் அண்ட் நம்ம அவங்கள வந்து எடுத்து கொண்டு வரணும். இந்த சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு இது. ஸோ அதில் கான்ட்ரிபியூட் பண்ணோம். இப்போ நானே நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லி இது பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70,000 கிட்ட நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இது பண்ணியிருக்கோம். அது வந்து ரொம்ப ஹாப்பி ஃபுல்ஃபுல்லாக இருக்குது. பட் இன்னும் வந்து கொஞ்சம் இது பண்ணலான் இருக்கோம். பட் என்னுடைய தமிழ் ஃப்ரெண்டுக்கும் சரி, இங்கே இருக்கிற மலையாளி ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, இல்லை மற்ற எல்லா இந்தியன்ஸோட, so we have to help each other. அதில் வந்து கொஞ்சம் சின்ன அமௌண்ட் இருந்தாலும் it be like very helpful for them. இந்த கோவிட் டயத்தில் கூட பார்த்தீங்கன்னா KMCC அவங்க ஆர்கனைஸ் பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது யாரும் வந்து எந்த மக்கள்னு சொல்லி யாருமே அதை டிஃப்ரெண்ட் பண்ணல, எந்த ஸ்டேட்டுன்னு சொல்லி பண்ணல, எந்த கண்ட்ரி எல்லாம் நினைக்கல. ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த ஒரு இது ஸ்டேட்லேருந்து இருந்த ஆள். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணும்போது நாளைக்கு நம்ம ஸ்டேட்டுக்கோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ நம்ம ஃபேமிலிக்கோ யாருக்கா இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து திரும்ப கிடைக்கும். நம்மளுக்கும் கடவுள் வந்து ஒரு நல்லதே வந்து இருக்கணும். பட் அவங்க கேரளா மக்களுக்கு வந்து அவங்க நல்லபடியாக சீக்கிரம் மீண்டு வர்றதுக்கு ஆண்டவனை வந்து பிரார்த்திக்கிறோம்.